கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுல இருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க கடகராசிக்கு மட்டும்தான் கஷ்டங்கிறது இருக்குதா ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட கடகராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அஷ்டமத்து சனியோட பாதிப்பு உங்களுக்கு இப்போ தான் முடிஞ்சுது ஏன்னா எப்படியாவது தப்பிச்சு வெளியே வந்தால் போதும் அப்படிங்கிற தான் நிறைய கடகராசிக்காரங்க இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா கடந்த காலம் ஒரு அன்றரை வருடம் அப்படிங்கிறது மிகுந்த மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தீங்க தான் கடகராசிக்காரங்க Yeah. <laughs> கடகராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியாக இவங்களுக்கு என்ன பா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து கடகராசிக்காரர்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது இதை நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம் மீனராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகு கேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது இதற்கப்பறம் பார்த்தீங்கன்னா வந்து குருபோ பகவானுடைய பக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆக போகுது அதாவது பார்த்தீங்கன்னா மே மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் எல்லாருமே பயப்படுறது இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான் ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவாரு ஆனால் கண்டுபிடிச்சிடலாம் ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது அதை கண்டே பிடிக்க முடியாது ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உயர்த்த போகிறாங்க ஏன்னா அஷ்டமத்து சனியால் கடந்த காலகட்டங்களில் கடனில் அதிகமாக சிக்கி தவிக்கிறவங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க கடகராசிக்காரங்க தான் எப்படியோ ஒரு வழியாக அஷ்டம சனிங்கிறது ஒரு பாதிப்புங்கிறது ஒரு ஒரு தாண்டி வந்துட்டீங்க இனி உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாகவே உயிர போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளேயே அடி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதும் நிவர்த்தியாக போகுது இப்போ நீங்கள் ஒரு கடகராட்சிகாரங்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா குறஞ்ச ஒரு மூணு லட்சம் ஆயாவது கடன் சொல்லுவாங்க இந்த ஆண்டு முடியாதக்குள்ளே அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிச்சிட்டு ஜீரோ பைசா கடன் இல்லாமல் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க கடகராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருந்துருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும் கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கோடியே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்நுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் நபரில் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள் நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்கள் கிட்டே இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்கள மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டிங்க வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாகவே உயரப்போகுது வேலை இல்லாத நபர்களுக்கு விரைவில் உங்கள் ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்லேருந்தே கிடைக்கும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இல்லை வந்து ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் சைட்டோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் போது கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் கேதுவாலை உங்களோட உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லாத வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் துணை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் அங்கே உங்களுக்கு சரியான ஒரு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் வார்த்தைக்கு உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சில எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி தொழிலாளர் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி நிச்சயம் ஏற்படும் திருமணமாகாத நபர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் நிச்சயமாக தேடி அமையும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் அதிகமாக திருமணத்தில் சிக்கலை சந்திச்சு கூடிய ராசி அப்படின்னா அது கடகராசிக்காரங்க தான் நிச்சயதார்த்தத்தை வரைக்கும் போகும் யாராவது ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கல்குள்ளே கடகராசிக்காரங்க இருந்தீங்க ஆனால் நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்க நிச்சயமாக உங்களை தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலையும் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சமூகம் ஏதாவது சொல்லிடுவாங்களா இல்லை நம்ம சொந்தக்காரையும் தப்பா பேச அப்படிங்க பயத்தோடய நிறைய நபர்கள் இருக்கீங்க ஏன்னா பொருளாதார இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் அதே மாதிரி நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும் குழந்தை பாகத்தில் இயங்கியவர்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிப்பயிற்சி மூலமாகவும் குரு பயிற்சி மூலமாகவும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பெயர் பார்க்கும் அப்படிங்கிறது உண்டாகும் காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து கடகராசிக்காரங்க தான் ஏன்னா காதலுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் செட்டே ஆகாது காதலிப்பாங்க திடீர்னு பிரேக்கப் ஆயிரும் மாரி வீட்டில் போய் சொல்லலாம் அப்படிங்கம்போது வீட்டில் பெற்றவங்க ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே கடகராசிக்காரங்க சந்திச்சுட்டு இருப்பீங்க ஆனால் நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த காதல் கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோருடைய சம்மத்தோடைய உங்களுக்கு கண்டிப்பாக காதல் திருமணம் செய்து வைப்பாங்க கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி இருக்கக்கூடிய உங்க நண்பர்களும் சொந்தக்காரர்களும் உங்களுடைய பணத்தை விரைவில் திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் தொழில் விஷயமாகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்க குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு காட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் அறியப் போகுது நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா கடகராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனியால் வந்து பொருளாதாரத்தில் பெரிதாக முன்னேற்றமே அடைஞ்சிருக்காது கடந்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக வந்து கடனில் சிக்கி தவிக்கிறீங்க ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது ஏன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை வந்து ஒன்றாக இருக்குது இது கடகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தர ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது இனி வரக்கூடிய கடகராசிக்கார வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய நண்பர்களுமே வந்து பொறாமை கொள்ள போறாங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க எதையுமே யார்ட்டையுமே பண்ணாதீங்க ஏன்னா வந்து நீங்கள் எல்லாரையுமே நம்பிடுறீங்க ஆனால் வந்து உங்களுக்கு கூடுறக்காரையும் சொந்தக்காரங்க நம்பர் எல்லாமே நிறைய பேர் துரோகம் பண்ணுறாங்க அதை மட்டும் கடைசியும் உங்களால் தாங்கிக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறீங்க முடிஞ்சாலும் கொஞ்சம் முன்னாடியே எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய அந்த பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு போத்தர் நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துகிட்ருப்பீங்க நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் வருமா வராதா அப்படி என்ன பண்ணுறது நல்ல காலேஜ் கிடைக்காது நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்காது நல்ல கோர்ஸ் கிடைக்காதா அப்படி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துகிட்டு இருப்பீங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்களை ரொம்ப நாட்களாக வந்து பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் குணமாக போகுது ஏன்னா என்ன நோய்னே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகும் குழந்தை குடம் அப்பா அம்மா கூட செல்ல மனைவி கூட சரியில்லை உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நிறைய கஷ்ட துன்பங்கள் எல்லாமே கடகராசிக்கார சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில் ஆனால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தி ஆகுது இதனால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க கைக்கு வந்தது தங்கியிருக்காது நல்லதுங்கிறதே நடந்திருக்காது இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க ஆனால் இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையிலேயே இருக்காது உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முதலே வேலை இல்லாத நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது வரக்கூடிய நாட்கள் இருந்தே கிடைக்க போகுது கடகராசிக்காரங்க உங்கள் சொந்தக்காரங்க உங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறத மட்டுந்தான் உங்ககிட்ட தேடி வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா மூன்று கிரகங்களுடைய பயிற்சி இருக்குது சனி பயிற்சி குரு பயிற்சி ராகேத பயிற்சி இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சி மூலமாக வந்து கடகராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ எல்லாமே கண்டிப்பாக மீண்டும் பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகவும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்வை பெறக்கூடிய ஒரு ராசி அது வந்து முழுக்க முழுக்க கடகராசிக்காரங்க தான்